Praise the Lord. இன்றைய அப்பத்துணிக்கை நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிப்போம். கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஊழியக்காரன் என்கிற தலைப்பிலே நாம் தியானித்து வருகிறோம். இன்றும் ஒரு காரியத்தை நாம் சிந்திக்க போகிறோம். கவனிங்க, நாம் ஆசீர்வதிக்கப்படணும். அல்லேலூயா. நாம் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு ஊழியக்காரனா இருக்கணும். நம்முடைய ஊழியம் ஆசீர்வதிக்கப்படணும் அப்படின்னா ரெண்டாவது ஒரு காரியத்தை நாம் கவனிக்கணும். என்ன கேட்டீங்கன்னா, ஆண்டவர் அனுப்புகிற இடத்துக்கு போய் நாம் ஊழியம் செய்யணும். அல்லேலூயா. நம்முடைய இஷ்டத்துக்கு போய் நாம் ஒரு இடத்துல ஊழியம் செய்கிறது கிடையாது. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் நாம் செய்யறது ஊழியம் ஆகாது. அல்லேலூயா. அப்ப தேவன் அனுப்புகிற இடத்துக்கு நாம் போய் ஊழியம் செய்யும் போது ஆண்டவர் அந்த ஊழியத்தை ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா. பாருங்க, இந்த எலியேசரை குறிச்சே நாம் தியானிக்கிறோம். ஆதியாகமம் இருபத்தி நான்கு நாலு நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். நீ என் தேசத்துக்கும் என் இனத்தாரிடத்துக்கும் போய் என் குமாரனாகிய ஈசாக்குக்கு பெண் கொள் என்றார். அல்லேலூயா. அப்போ இந்த எலியேசர் ஆபிரகாம் சொல்றாரு, நீ என் தேசத்துக்கும் என் இனத்தாரிடத்துக்கும் போய் ஈசாக்குக்கு பெண் கொண்டு வான்றார். அப்போ இந்த எலியேசர் தன்னுடைய இஷ்டமாய் போய் அவர் பெண் கொண்டு வரல, ஆபிரகாம் அனுப்புகிற அந்த தேசத்துக்கு போய் ஈசாக்குக்காக பெண் கொண்டு வந்தார். அல்லேலூயா. இப்படி ஆபிரகாமுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து இந்த எலியேசர் போனதுனால ஆபிரகாம் அவரை ஆசீர்வதித்திருந்தார். அல்லேலூயா. அதே போலதான் இன்னைக்கு கர்த்தருடைய ஊழியர்களே, நீங்க ஆண்டவர் அனுப்புகிற இடத்துல போய் ஊழியம் செய்வீங்கன்னா, ஆண்டவர் அனுப்புகிற ஊழியத்தை நீங்க செய்வீங்க அப்படின்னா உங்க ஊழியம் ஆசீர்வதிக்கப்படும். நீங்க ஆசீர்வதிக்கப்பட்ட ஊழியக்காரரா இருப்பீங்க. அல்லேலூயா. பாருங்க, எசேக்கியேல் தீர்க்கதரிசி ஆண்டவர் சொல்றாரு, நீ இஸ்ரவேல் வீட்டார் இடத்துல போய் நான் உனக்கு சொல்லுகிற வார்த்தை நீர் அவளோடு பேச. எசேக்கியேல் மூன்று நான்குல நாம் வாசிக்கிறோம். அல்லேலூயா. அதுக்கப்புறம் பாருங்க, எசேக்கியேல ஆண்டவர் அளவில்லாம ஆசீர்வதிச்சார். அநேக வெளிப்பாடுகள் அவருடைய ஊழியத்துல கொடுத்தார். அதே போல பாருங்க, அப்போஸ்தலரை ஆண்டவர் சொல்றாரு, நீங்க எருசலேமுக்கு எருசலேமுக்கு போய் காத்திருங்க அப்படின்றார். அப்போ அவங்க எருசலேமுக்கு போய் தங்கி இருந்து அங்க ஒரு ரிவைவல் உண்டாகுது. அங்க கர்த்தர் அந்த அப்போஸ்தலருடைய ஊழியத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா. அதே போல அப்போஸ்தலனாகிய பவுல் எடுத்துக்கோங்க. அப்போஸ்தலனாகிய பவுலை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை புறஜாதிகளிடத்தில் அனுப்புகிறேன் அப்படின்ற. அப்ப அந்த பவுல் பாருங்க, அந்த யூத ஜனங்க மத்தியிலேயே அவர் ஊழியம் செய்யாம ஆண்டவர் அனுப்புகிற அந்த புறஜாதிகளிடத்தில் அவர் போய் அவர் ஊழியம் செய்தார். அல்லேலூயா. ஆண்டவரே, எனக்கு அங்க போக முடியாது, எனக்கு அங்க மொழி தெரியாது, இப்படி எல்லாம் எந்த அவரு ஒரு ஒரு காரணத்தை அவர் சொல்லவே இல்லை. ஆண்டவர் அனுப்புகிற இடத்துல போய் அந்த பவுல் ஊழியம் செஞ்சாரு. இந்த பவுலுடைய ஊழியத்தை பாருங்க, ஆண்டவர் அவ்வளவாய் ஆசீர்வதித்தார். எத்தனையோ நிருபங்களை எழுதினார். யாருக்குமே இல்லாத ஒரு அதிகமான வெளிப்பாடுகள் இந்த பவுலுக்கு இருந்தது. அல்லேலூயா. எல்லாரை காட்டிலும் நான் அதிகமாய் பிரயாசப்பட்டேன் அவரே சொல்றார். அல்லேலூயா. அப்போ அவருடைய அந்த ஊழியத்தின் ஆசீர்வாதம், அவருடைய ஆசீர்வாதம் என்ன கேட்டீங்கன்னா, அவர் தேவன் சொன்ன இடத்துக்கு போய் ஊழியம் செஞ்சாரு. அதுதான் அதோடைய ரகசியமே. நீங்க ஆஸ்வதிக்கப்படணும்னா ஆண்டவர் அனுப்புகிற இடத்துக்கு போய் ஊழியம் செய்யுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.